ஏய், யாரு? ஸ்டாப்.
வணக்கம்.
இதுதான் புதுசா வந்த கோஷ்டியா? எல்லாரும் அகல அகலமா இருக்கீங்க. சுத்தி பார்க்கிறதுக்கே ஒரு ஆட்டோ வைக்கணும் போல இருக்கே. I don't like it. ஆமா தம்பி, உன் பேர் என்ன?
துரை தூக்கு துரை.
அதென்ன பாண்ட் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி சொல்ற?
எங்க ஊர் ஜேம்ஸ் பாண்ட்.
பாண்ட்லாம் இந்த காம்பவுண்ட்ல not allowed. துரை டெலிட்டட். தூக்கு மட்டும் தான் ஓகே. என்ன தூக்கே?
தூக்கிடுவோம்.
தூக்கிடுவோம்.
உனக்கு என்ன வயசாகுது?
வெறும் நாற்பத்தி ஏழு.
முடிக்கு டயல் அடிக்க மாட்டியா?
டையெல்லாம் அடிக்க மாட்டார், ஆளுங்களை தான் அடிப்பாரு.
காமோஷ். ஓகே மேடம், என்னை பத்தி உங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
நீங்க யார் சார்?
நான் தான் கேசவன், மேனேஜர். இந்த டோட்டல் பங்களாவுக்கும் நான் தான் ஃபுல் கண்ட்ரோல். இந்த வீட்டுக்குன்னு சில சட்ட திட்டங்கள் இருக்கு. அதாவது நீங்க மேடத்துல ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல எங்கிட்ட சொல்லணும், நான் அதை வாங்கி மேடத்துக்கிட்ட சொல்லுவேன். அதே மாதிரி மேடமே ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா கூட முதல்ல எங்கிட்ட சொல்லுவாங்க, அதை வாங்கி நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த சட்ட திட்டங்களை நீங்க மீறாத வரைக்கும் உங்க தட்டுல சாதம் இருக்கும். கபர்தார். என்னுடைய போன் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. Five eight zero one zero seven six seven four seven. That is.